Saattai நேயர்களுக்கு வணக்கம். கடந்த ஆகஸ்ட் மாதம் நாம் தமிழர் கட்சி சார்பாக திருவள்ளூர் பக்கத்தில் இருக்கிற அருங்குளம் என்ற பகுதியில் வந்து மரங்களுக்கான மாநாடு வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த மரங்களுக்கான மாநாடு நடத்தும் போது நாம் தமிழர்கட்சியோட தலைமை அறிவிப்பாளர் சீமான் அவர்கள் மரங்களை கட்டி பிடிச்சி மரங்களோட பேசுகிற மாதிரியான புகைப்படங்கள் காணொலிகள்லாம் வெளியானுச்சு. அந்த காணொலி வெளியானதுலேருந்து அந்த புகைப்படங்கள் வெளியானதுலேருந்து சீமான் மீது பல்வேறு விமர்சனங்கள் வந்து வைக்கப்பட்டது. மரத்தோட பேசுறாரு, மரமா வந்து ஓட்டு போட போகுது. சில அரசியல் கட்சி தலைவர்களும் அந்த புகைப்படத்தை பார்க்கும்போது எங்களுக்கு அது நகைச்சுவை தான் கொடுக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த நேரத்தில் சாட்டையில் வந்து ஒரு காணொலி போட்டிருந்தோம். இது வரைக்கும் இந்தியாவில் எங்கெங்கெல்லாம் மரங்களை வந்து கட்டிப்பிடித்து போராட்டம் நடந்திருக்கு, மரங்களுக்காக எப்படி எப்படிலாம் போராட்டம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியை தொகுத்து வந்து வெளியிட்டிருந்தோம். அப்போ இது முன்னாடி தானே நடந்துச்சு, இப்போ எங்கே நடக்குது இந்த மாதிரியான போராட்டங்கள், இது வந்து ஒரு போட்டியாக தான் இருக்குது மரங்களை கட்டிப்பிடிக்கிறது அப்படிங்கிற மாதிரி பல பேர் தன்னுடைய கருத்துக்களை கமெண்ட்ல வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ இந்தியாவில் இந்த மாதிரியான ஒரு போராட்டம் மிகப்பெரிய அளவில் மகாராஷ்டிராவில் வந்து நடந்துகிட்டு இருக்குது. அந்த போராட்டம் எதற்காக நடக்குது, ஏன் மரங்களை கட்டுப்பிடித்து அந்த மக்கள் வந்து போராடி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத இந்த காணொலி நம்ம முழுமையாக பார்ப்போம். மகாராஷ்டிரா மாநிலம் நாசிக். நாசிக் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும், மகாராஷ்டிராவில் இருக்கிற ஒரு முக்கியமான மாவட்டம். அந்த நாசிக் அப்படிங்கிறது இந்துக்களோட புனித தலமாகவும் கருதப்படுது. அங்கே வந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு ஒரு கும்பமேளா வந்து நடக்க இருக்குது. அந்த கும்பமேளாக்காக மகாராஷ்டிரா மாநில அரசு ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒதுக்கி கோதாவரி ஆற்றங்கரை மூலம் ஒரு இடம் வந்து தேர்வு பண்ணியிருக்காங்க. அந்த இடத்தை சுற்றி இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு மரங்களை வந்து வெட்டி அந்த இடத்தை கும்பமேளாவுக்காக தயார் செய்யறதுக்காக அந்த நாசிக் கார்பரேஷனும் மகாராஷ்டிரா அரசும் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அப்படி ஆயிரத்தி எண்ணூறு மரங்களை வெட்டினா இந்த பகுதியில் இருக்கிற சுற்றுச்சூழல் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இங்கே மிகப்பெரிய இயற்கையில் அதாவது காற்று மாசுபாடு ஏற்படலாம், இந்த இடத்துல வந்து ஆக்சிஜன் குறைபாடு ஏற்படலாம், இந்த ஆயிரத்தி எண்ணூறு மரங்களை வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற இயற்கை ஆர்வலர்களும் சமூக நல ஆர்வலர்களும் தொடர்ந்து வந்து தங்களுடைய குரல்கள் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அரசு வந்து அதற்கு எந்த ஒரு பதிலும் வந்து கொடுக்கல. இதனால அந்த மக்கள் வந்து போராடுறதான் ஒரே முடிவு அப்படிங்கிற முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க. அதன் பின்பு மீண்டும் மீண்டும் அரசுகிட்ட வந்து வலியுறுத்தியிருக்காங்க. ஆனால் அரசு வந்து கும்பமேளா இந்த இடத்துல தான் நடக்கும், ஆயிரத்தி எண்ணூறு மரங்கள் நாங்கள் வெட்டி தான் நடத்துவோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதுனால அங்கே இருக்கிற சமூக ஆர்வலரும் அங்கே இருக்கிற சுற்றுச்சூழல் ஆர்வலர்களும் குழந்தைகளை கூட்டுட்டு போய் மரங்களை வந்து கட்டிப்பிடிக்க விட்டுருக்காங்க. மரங்களை கட்டிப்பிடிக்க விட்டு save the tree, save the nature அப்படிங்கிற மாதிரியான கோஷங்களை எழுப்பி மரங்களை வெட்டாதீங்க, எங்களை தாண்டி தான் நீங்கள் இந்த மரங்களை வெட்டணும், ஆயிரத்தி எண்ணூறு மரங்கள் அப்படிங்கிறது இப்போ நேற்றோ வந்து வளரல, கடந்த ஐம்பது ஆண்டு நூறாண்டு காலமாக இந்த இடத்துல தான் இருக்குது. நீங்கள் வர்ற ஒரு சாமியார்களுக்காக இல்லை வர்ற கும்பமேளாவுக்கு வர்ற பக்தர்களுக்காக இந்த இடத்துல மரங்களை வெட்டிட்டு போயிருவீங்க. அந்த கும்பமேளா ஒரு ஒரு மாதத்துல இருந்து இல்லை மூன்று மாதம் நடக்கும். ஆனால் அதன் பின்பு அந்த இடம் வந்து வெட்ட வெளியாயிரும். அங்கே இருக்கிற மரங்கள்லாம் வெட்டப்பட்டுச்சுன்னா அங்கே இருக்கிற மிருகங்கள் எங்கே போகும், அங்கே இருக்கிற பறவைகளோட நிலை என்ன அப்படிங்கிறதுனால இந்த இயற்கையை வந்து பாதுகாக்கணும், இங்கே இருக்கிற மரங்களை யாருமே வெட்டக்கூடாது அப்படின்னு சொல்லி மிகப்பெரிய போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு இருக்காங்க. அங்கே இருக்கிற எல்லாருமே அந்த ஆயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட மரங்களை கட்டிப்பிடிச்சு மரங்களை நாங்கள் வெட்டுறதுக்கு அனுமதிக்க மாட்டோம், நீங்கள் வேற ஒரு இடத்துல வந்து கும்பமேளா நடத்துங்க, இல்லை ஒருவேளை இந்த இடத்துல தான் உங்களுக்கு கும்பமேளா நடத்தணும், இந்த இடத்துல தான் வந்து உங்களுக்கு சாமியார்கள் வந்து கோதாவரி ஆற்றில் வந்து புனித நீர் ஆடணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இங்கேயே மரங்களோடு சேர்ந்து நீங்கள் குடிசைகள் அமைங்க, அதாவது வருகிற சாமியார்களோ இல்லை வருகிற பக்தர்களோ வந்து இயற்கையோடு இயற்கையாக வந்து இருந்துட்டு போட்டும், மரங்களை சுற்றி வந்து குடிசை அமைங்க, குடிசை அமைச்சு இங்கேயே அவங்க தங்கட்டும், ஆனால் இந்த மரங்களை வெட்டாதீங்க அப்படிங்கிறது பல பேரோட கோரிக்கையாகவும் இருக்குது, பல பேரோட போராட்டமும் இருக்குது. நம்ம எல்லாருமே விஜய் அவர்கள் நடித்த வேட்டைக்காரன் படம் பார்த்துருப்போம். அந்த வேட்டைக்காரன் படத்தில் ஒரு கட்டபொம்மன், அதாவது ஒரு காவல்துறை கதாபாத்திரம் வரும். அந்த காவல்துறை கதாபாத்திரத்தில் நடித்தவர் தான் sayaji Shinde. இவர் தான் ஒரு முக்கியமான நபராக வந்து இருக்கிறாரு. இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிற நபராலும் முக்கியமான நபர்களை இவரும் ஒருவராக இருக்கிறாரு. இவர் நடிகராக மட்டும் இல்லாமல் மகாராஷ்டிரா மாநிலத்தில் ஒரு சுற்றுச்சூழல் ஆர்வலராகவும் கருதப்படுறாரு. அவர் இந்த போராட்டத்தை வந்து முன்னெடுத்துட்டு போறாரு. அங்க இருக்கிற பள்ளி குழந்தைகளும் இந்த போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. இப்படி ஆயிரத்தி எண்ணூறு மரங்களுக்காக அந்த மக்கள் வந்து பெருமளவில் வந்து போராடிட்டு இருக்காங்க நாசிக் பகுதியில். ஆனால் அந்த அரசாங்கம் வந்து இந்த மரங்களை வெட்டி தான் நாங்கள் ஆவோம், இது வந்து ஒரு பத்து வருடத்துக்குள்ள இருக்கிற மரங்களை மட்டும்தான் நாங்கள் வெட்ட போறோம், பெரிய பெரிய மரங்களை நாங்கள் எதையுமே வெட்டலை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க இந்த பத்து மரங்களை வெட்டினீங்கன்னா மீண்டும் அந்த மரங்கள் நட்டி வளர்றதுக்கு பத்தாண்டுகள் ஆகும். அந்த பத்தாண்டுகளுக்குள்ள டெல்லி போல இந்த நகரம் வந்து காற்று மாசுபாடு ஏற்படும். ஏற்கனவே டெல்லி போன்ற வடமாநில முக்கியமான நகரங்கள்ல காற்று மாசுபாடு அப்படிங்கிறது அதிகமா இருக்குது. அது போல மகாராஷ்டிராவும் உருவாக்கிறாங்க, அது போல நாசிக்கையும் உருவாக்கிறாதீங்க. சாதுக்கள் வரட்டும், சாமி கும்பிடட்டும், ஆனா இயற்கையை வந்து அழிக்காதீங்க அப்படிங்கிறது அவருடைய கருத்தா இருக்குது. இப்படி தொடர்ந்து மகாராஷ்டிரால இருக்கிற பல பேர் வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க.
तेलुगू, मल्याळम, तमिळ, मी बारा भाषेत काम केलं. त्यामुळे कुठल्या भाषेत बोललो नाही. माझे विचार सगळे मराठीत व्यक्त केलेले आहेत. हे तुमच्या चॅनलवाल्यांना पोहोचवा अशी आमची इच्छा आहे. इतना कहना, जो नासिक कर जो काम कर रहे हैं पेड़ के लिए, उनको सपोर्ट देने के लिए मैं आया हूँ. मैं मानता हूँ ज्ञानेश्वर महाराज, मैं मानता हूँ तुकाराम महाराज, मैं मानता हूँ शिवाजी महाराज. इन लोगों ने जो बताया है पेड़ के बारे में, वही फॉलो करता हूँ. और वहाँ पेड़ हमारा माँ बाप है. हमारे माँ बाप के ऊपर अगर आप हल्ला करेंगे तो हम सहन नहीं करेंगे.
இந்த கும்பமேளா வந்து ஒவ்வொரு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கும் ஒவ்வொரு நகரங்களில் வந்து நடந்துகிட்டு வரும். நான் வருடம் வருடம் பல்வேறு நகரங்கள் வந்து நடக்குது. வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு இந்த நாசிக் பகுதியில் வந்து கும்பமேளா நடக்க இருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் சென்ற ஆண்டு இந்த உத்தரப்பிரதேசத்தில் உள்ள பியாக்ராஜ் அப்படிங்கிற பகுதியில் வந்து இந்த கும்பமேளா வந்து நடைபெற்றிருந்தது. பல லட்சம் மக்கள் வந்து அங்கே வந்து புனித நீராடி இறைவனை வந்து வழிபட்டு போவதாக அவர்களுடைய நம்பிக்கை இருக்குது. சென்ற ஆண்டு நடைபெற்ற இந்த பிரயாக்ராஜ் கும்பமேளால நானூறு மில்லியன் மக்கள் வந்து பங்கு பெற்றிருக்கலாம், நானூறு மில்லியன் மக்கள் வந்து புனித நீராடி சென்றிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு தகவலும் வந்து சொல்லுது. அங்கே ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் அந்த கும்பமேளா த சமயத்தில் ஒரு எண்பத்தி ஒன்பது பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி ஆண்டுதோறும் கும்பமேளா ஒவ்வொரு பகுதியில் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த மாதிரி தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வந்து நாசிக்ல வந்து நடைபெற போகுது. நம்ம இதற்கு முன்னாடி வெளியிட்டிருந்த ஒரு காணொலியிலும் சொல்லியிருந்தோம், மரங்களை கட்டுப்பிடித்து போராட்டம் நடத்துகிற போராட்ட வடிவத்திற்கே வந்து தாய் நிலம் வந்து இந்தியா தான். இந்தியா முழுமையும் வந்து இந்த போராட்டம் வந்து விரிவடை போய் தான் அது உலகம் முழுக்க இப்போ போட்டிகளாக வந்து சென்றுகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தோம். அதை நிரூபிக்கிற மாதிரி தான் மீண்டும் இந்த போராட்டம் வந்து நடக்குது. ஏற்கனவே அந்த காணொலி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த காணொலியில் சிப்கோ மூவ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தின் மூலமாக வந்து ஐந்து மரத்துக்காக வந்து பல்வேறு மக்கள் வந்து போராடி இருந்தாங்க. பெண்கள் வந்து சாம்பல் மரங்களை வந்து கட்டிப்பிடித்து இங்கே வந்து இந்த இருக்கிற மரங்களை வெட்டக்கூடாது, மரங்களை வெட்டினா மண் சரிவு ஏற்பட்டு எங்களுடைய கிராமமே அழிஞ்சு போயிரும் சொல்லி அந்த மக்கள் உத்தரகண்ட், இமாச்சல் பிரதேஷ், உத்தரப்பிரதேஷ், நாகாலாந்து போன்ற பகுதியில் அதிக அளவில் வந்து போராட்டத்தில் வந்து ஈடுபட்டிருந்தாங்க. அந்த சிப்கோ இயக்கம் பற்றி நம்ம வந்து தெளிவாக அந்த காணொலியில் வந்து பேசியிருந்தோம். அதே போல் ஒரு போராட்டம் தான் சிப்கோ டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லி இந்த போராட்டத்தையுமே வந்து நம்ம சொல்லலாம். மீண்டும் வந்து நம்ம விஷயத்துக்கு வருவோம். நாம் தமிழர்ச்சியோட சார்பாக வந்து மரங்களின் மாநாடு வந்து நடைபெற்றுச்சு. அதை பல பேர் வந்து விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ நாம் தமிழர்ச்சியோட தொண்டர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரங்களின் மாநாடு நாங்கள் நடத்தியது இந்தியா முழுக்க வந்து பேசு பொருளானுச்சு. அதன் பின்பு மீண்டும் இந்த மாதிரியான போராட்டங்களை அந்த மக்கள் தொடரலாம் அப்படிங்கிறதுக்கு நாம் தமிழர்ச்சி ஒரு முக்கிய உந்துகோலாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர்ச்சி பார்த்து பல பேர் வந்து சிரிச்சிருந்தாங்க, இந்த மாதிரி மரங்களை கட்டிப்பிடிக்கிறதெல்லாம் வந்து நகைச்சுவைக்குள்ளானது அப்படின்ட்டு. ஆயிரத்தி எண்ணூறு மரங்களை வந்து கட்டிப்பிடித்து போராட்டம் நடத்தி அந்த மரங்களை நாங்கள் காப்பாற்றி தீரோம்னு சொல்லி மகாராஷ்டிராவில் இருக்கிற மக்களும் குழந்தைகளும், நாசிக் பகுதியில் இருக்கிற, குறிப்பாக நாசிக் பகுதியில் இருக்கிற மக்களும் குழந்தைகளும் வந்து போராடி கொண்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறதான் இன்றைய நிலைமையில வந்து வட இந்திய ஊடகங்களை மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்குது. இந்தியாவில் இருக்கிற முக்கியமான நகரங்கள்ல மக்கள் தொகை வந்து அதிகரித்து கொண்டே போகுது. அதனால பல்வேறு நபர்கள் வீடு கட்டுறதுக்காண்டி மரங்களை வந்து வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வாகன பயன்பாடு வந்து அதிகரிச்சிருக்கு, போக்குவரத்து நெரிசல் வந்து அதிகரித்து கொண்டே போகுது. இப்படி மக்கள் தொகை அதிகரிப்பு, வாகன பயன்பாடு, போக்குவரத்து நெரிசல்னு சொல்லிட்டு பல்வேறு காரணங்களால் பெருநகரங்களில் இருக்கிற காற்றினோட தரம் வந்து குறைஞ்சு கொண்டே போகிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படி காற்று மாசுபாடு அதிகரித்து கொண்டே போகிறதுனால இந்த மாதிரியான மரங்களை வெட்டுறது எங்களுடைய சந்ததிகளையும் பாதிக்கும் அப்படிங்கிற அந்த மக்களோட கருத்தாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற குழந்தைகள் வந்து புதுவிதமான ஒரு கோஷங்களை வந்து எழுப்புறாங்க. அதாவது மரங்களை காப்பாற்றுங்க, எங்களை வாழ விடுங்க, மரங்களை நீங்கள் வெட்டினீங்கன்னா நாங்கள் அழிஞ்சு போவோம், save the tree save the future அப்படிங்கிற மாதிரியான கோஷங்களை வந்து எழுப்புறாங்க. இது மகாராஷ்டிரா மாநில அரசு காதுகளுக்கு சீக்கிரம் எட்டப்படணும், அங்கே இருக்கிற ஆயிரத்தி எண்ணூறு மரங்கள் காப்பாற்றப்படணும் அப்படிங்கிறதான் பல்வேறு மக்களோட கருத்தாக இருக்குது.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து இளம் தலைமுறை தானே நீ.